வணக்கம். நம்ம இப்போ முன்னாடி பார்த்ததுல பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு, அந்த கொங்கு நாட்டினுடைய நிலப்பரப்பு, பெயர் காரணம், சங்ககால தமிழர்கள் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க இந்த பகுதியில், கொங்கு மண்டல பகுதியில் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பார்க்கறது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்கு மண்டலத்தினுடைய இயற்கை வளம் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டினுடைய இயற்கை வளம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் அதில் மெயின் என்ன இருக்கும்னு சொன்னால் இயற்கை வளத்தில் மெயின் நீர் வளம் அதிகமாக இருக்கணும். அப்போ இந்த நாட்டில் என்னென்ன ஆறுகள் ஓடி இருக்குது? மலை பிரதேசமாக இருக்கிற நாடுங்கிறதுனால இங்கே தண்ணிக்கு பஞ்சமே கிடையாது, கொட்டுற அருவிக்கும் பஞ்சம் கிடையாது. அதனால மழை வளம் அதிகமாக இருந்தது. அந்த காலத்தில் சொல்லுவாங்களே, மாதம் மும்மாரி மழை பெய்தது. ஒரு நாட்டு வந்து இயற்கை வளம் நல்லா இருக்கணும்னா மழை வளமும் இருக்கணும், கொட்டும் மழை வளமும் இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு கொங்கு மண்டல பகுதி தான் நம்மளுடைய இந்த பகுதி. இங்கே என்னென்ன ஆறுகள் எல்லாம் ஓடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாணி, நமக்கு இப்போ கேள்விப்பட்ட நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஆறுகள், பவானி, நொய்யல் ஆறு, சிறுவாணி, மணிமுத்தாறு, காவேரி ஆறுன்னு சொல்லி இன்னும் நமக்கு நிறைய ஆறுகள் இந்த கொங்கு மண்டல பகுதியில் இயற்கை வளத்தை கொடுத்து கொண்டிருக்கிற நீர்வளம் மிக்க ஒரு நாடாக, நீர் அருவிகள் ஓடுகின்ற நாடாக இந்த நாட்டில் இருந்தது. அப்போ இங்கே விளைந்த விளைச்சலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் அதிகமாக விளைந்த விஷயங்களை எல்லாத்தையுமே எனது பொருள்களை எல்லாமே ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அப்படி ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவிற்கு நம்முடைய நாடு இயற்கை வளத்தில் இருந்தது. இன்னைக்கு நம்ம இந்த கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அதிக விஷயம் என்னன்னா இயற்கை வளம் குன்றி போயிடுச்சு. ஆனால் ஒரு காலத்தில் செல்வ செழிப்புடன் பொன் விளைந்த நாடு, பொன்னே விளைகின்ற ஒரு பூமியாக இந்த கொங்கு மண்டல பகுதியை சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட இயற்கை வளம் நிறைந்த ஒரு நாடாக தான் கொங்கு மண்டல பகுதி இருக்குது. இங்கே விளையாத பொருள்களே கிடையாது. சாப்பிட்ற உணவுக்கும் சரி, வாழை, கரும்பு, தென்னை, பருத்தி, இப்படி நிறைய இயற்கை வளங்கள், தானிய பொருட்கள், விளைச்சல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கையோடு இந்த உணவு முறைகள் வந்து அந்த காலகட்டத்தில் எல்லாமே இயற்கையோடு மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அடையாளமாக அவங்க விளைந்த பயிர்களையே, அவங்க விளைந்த காய்கறி வகைகளையே எனது உண்டு வாழ்க்கையில சந்தோஷமாக இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட இயற்கை வளம் நிறைந்த நாடு நம்மளுடைய இந்த கொங்கு மண்டல பகுதி. இப்பவும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் இன்னும் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் முழுக்க முழுக்க பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான் மேம்போக்காக இருந்தது. அதனால தான் அந்த காலத்தில் பருத்தி எல்லாம் அதிகமாக விளைந்த ஒரு நாடுன்னு சொன்னால் நம்மளுடைய இந்த கொங்கு மண்டல பகுதியில் பருத்தி அதிகமாக விளைந்தது.
அதனால தான் நம்ம இந்த கொங்கு மண்டல பகுதியே பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற நூற்பாலைகளே பார்த்திங்கன்னா நூல் தயாரிக்கிற கம்பெனி தான். அதாவது நம்ம ஆலை தொழிற்சாலைகள் தான் இங்கே அதிகமாக இருக்குது. நூல் ஆலை தொழிற்சாலை தான் அதிகமாக இருந்திருக்குது. ஏன்னா இங்கே விளைந்த நூல்களையே என்ன பண்ணாங்கன்னா பருத்தியவே நூலாக்குனாங்க, அதை வெளிநாட்டுக்கு கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு வர்த்தக நிறுவனமாக, அதாவது கொங்கு மண்டல பகுதி நம்முடைய கோவை பகுதியிலே தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு பொருளாதார வசதியில் அதிகமாக இருக்கிறது, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற ஒரு மண்டலம் சொன்னால் இந்த கொங்கு மண்டலம் பகுதி தான். அப்பேற்பட்ட சிறப்பு மிக்கது. விளைந்த விளைச்சலும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களோடு போட்டி போடக்கூடிய அளவிற்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அரிசி ஆகட்டும், வாழையாகட்டும், நெல் ஆகட்டும், இங்கே விளையாத பொருள்களே கிடையாது. நம்ம சாப்பிட்ற காய்கறிகளாகட்டும், பழ வகைகளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இல்லாத விஷயமே கிடையாது. அப்பேற்பட்ட உன்னதமான இயற்கை வளம். அதுக்கு மூல காரணமே நீர் வளம் அதிகமாக இருந்தது. இந்த அருவிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஆலை தொழிற்சாலைகள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நீர் எல்லாத்தையுமே மாசுபடுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அதனால நம்முடைய இயற்கை வளமும் என்னது குன்றி போய்விட்டது. ஆனால் நம்மளுடைய இயற்கை வளம் முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற இல்லாத விஷயமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பேரும் புகழும் விளைந்த ஒரு நாடுன்னு சொன்னால் இயற்கை வளத்தில் நம்முடைய இந்த கொங்கு மண்டல பகுதி தான். நம்ம இந்த ஏரியா விட்டு வெளியில் எங்கேயாவது போனால் கூட அதிகமாக நம்ம விரும்புகிற இடம் எதுன்னு சொன்னால் நம்ம ஊருக்கு, நம்ம மாவட்டம், நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு எப்படா போய் சேருவோங்கிற அளவிற்கு இயற்கையும் சரி, மழையும் சரி, சூழ்நிலையும் சரி, நம்ம வாழ்கிற இந்த மக்களினுடைய பண்பாடு கலாச்சாரமும் சரி, நமக்கு எங்கே போனாலும் வராது. அந்த அளவுக்கு உன்னதமான ஒரு நாடுன்னு சொன்னால் இந்த கொங்கு மண்டல பகுதி தான். அது நம்ம இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்துட்டோம்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலும் நம்ம கலந்து நிற்கிற ஒரு இடம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இயற்கை வளம் நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே நம்ம இன்னொரு சில விஷயங்கள் பார்க்கலாம். வரலாற்று சின்னங்கள். இந்த வரலாற்று சின்னங்கள் நம்ம எதை சொல்ல போகிறோம்னு சொன்னால் இங்கே இருக்கிற தலங்கள், நமக்கு எத்தனையோ பேர்த்துக்கு கோயில் தலங்களை பற்றியெல்லாம் தெரியாது. நம்ம நாட்டில் என்னென்ன தலங்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்கிற நாடு நம்முடைய இந்த கொங்கு மண்டல பகுதி. அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரும் புகழும், அதாவது நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த நாயன்மார்களும் ஆழ்வார்களும் எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல போய் தங்கி, அதாவது நாயன்மார்கள் பாடப்பெற்ற தலம், ஆழ்வார்கள் பாடப்பெற்ற தலம் அப்படின்னு சொன்னால் இந்த கொங்கு மண்டலத்தில் நிறைய தலங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.